ورسوله فقد فاز فوزا عظيما. أما بعد، فإن أصدق الحديث كتاب الله، وخير الهدي هدي سيدنا محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها، وكل محدثة بدعة، وكل بدعة ضلالة، وكل ضلالة في النار. أعاذنا الله وإياكم من النار. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் திருப்பெயர் போற்றி, அவனின் அளவிலா அன்பும் கருணையும் இவ்வுலகத் தூதர் எம்பெருமானார் முஹம்மது முஸ்தபா ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை பின்பற்றி நடந்த சத்திய சஹாபா பெருமக்கள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள், இமாம்கள், நாதாக்கள், அவுலியாக்கள், சுஹதாக்கள், உலமாக்கள், உலகில் வாழ்ந்த நல்லோர்கள் வாழக்கூடிய நம் அனைவரின் மீதும் அல்லாஹுடைய அன்பும் அருளும் என்றென்றும் பொழியட்டுமாக என்று பிரார்த்தனை செய்தவனாக, எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா நம்மை உலகில் மனிதனாக படைத்து அதிலும் அவனுடைய மார்க்கத்தை ஏற்று நடக்கக்கூடிய உண்மை மூமின்களாக அல்லாஹ் தஆலா வாழ வழி செய்திருக்கின்றான். இருப்பினும் உலகில் வாழக்கூடிய மூமின்களாக முஸ்லிம்களாக இருக்கக்கூடிய ஒரு சிலர் தம்முடைய வாழ்க்கையில் செய்யக்கூடிய சில செயல்கள் அது நன்மை நமக்கு தராது என்று புரிந்து கொள்ளாமல் அல்லது அதன் மூலமாக எந்த நன்மையும் என்பதையும் அறிந்து கொள்ளாமல் தொடர்ந்து சில செயல்பாடுகளை செய்து கொண்டு வருகின்றார்கள். அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா குர்ஆனிலே நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்திலே இந்த மக்களை பார்த்து ஒரு செய்தியை சொல்ல சொல்கின்றான். நபியே, குல் ஹல் நுனப்பிஉக்கும் பில் அஹ்ஸரீன அமாலா. நபியே, இந்த உலகத்தில் நல்லது நாளை மறுமையில் தங்களுடைய செயல்களின் மூலமாக, செய்த செயல்களின் மூலமாக நஷ்டவாளிகள் யார் என்பதை இந்த மக்கள் உங்களுக்கு நாங்கள் அறிவிக்கட்டுமா? அதாவது நாம் செய்யக்கூடிய செயல்கள் எல்லாமே நன்றாக உள்ளது, நல்லதாக உள்ளது நினைத்து கொண்டிருப்போம். ஆனால் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா நம்மை பார்த்து, குறிப்பாக இது இறை மறுப்பாளர்களை பார்த்து சொன்னாலும் கூட மூமின்களுக்கென்று சொல்லக்கூடிய ஒரு செய்தியும் இதில் அல்லாஹ் தஆலா உள்ளடக்கி வைத்திருக்கின்றான். நஷ்டவாளிகள் யார் என்று அறிவிக்கட்டுமா, உங்களுக்கு தெரியப்படுத்தட்டுமா என்று நபியை நீங்கள் கேளுங்கள். அவர்கள் யார் என்று சொன்னால், அல்லதீன லல்ல சஅயுஹும் ஃபில் ஹயாத்தி துன்யா, உலகத்தில் அவர்கள் செய்யக்கூடிய எல்லா முயற்சிகளும் வீணான முயற்சிகள், அவர்கள் ஆற்றக்கூடிய எல்லா காரியங்களும் தேவையற்ற காரியங்கள், அதனால் எந்த பயனும் எதுவும் இல்லை. அப்படிப்பட்ட ஒரு நஷ்டத்தை உருவாக்கக்கூடிய செயல்பாடுகளை நான் அறிவிக்கட்டுமா என்று அல்லாஹ் தஆலா கேட்கின்றான்.
அவர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்பதை அல்லாஹ் திரும்பி சொல்லும் பொழுது, வஹும் யஹ்சபூன அன்னஹும் யுஹ்சினூன சுன்ஆ, அவர்கள் நினைத்து கொண்டிருப்பார்கள், செய்வதெல்லாம் தவறான காரியம், செய்வதெல்லாம் பயனற்ற காரியம், ஒன்றுக்கும் புரோஜனம் இல்லாத காரியங்களை செய்து கொண்டிருப்பார்கள். இருந்தாலும் அந்த காரியங்கள் அத்தனையும் நன்மை என்று நினைத்து கொண்டிருப்பார்கள். எல்லாமே நன்மைக்காக வேண்டி தான் செய்கிறோம், நாம் செய்கிறதெல்லாம் நல்லது, நமக்காண்டி அதில் பெரிய வெற்றி இருக்குது அப்படின்னு சொல்லி நினைத்து கொண்டிருப்பார்கள். அப்படிப்பட்ட மிக நஷ்டத்தை உருவாக்கக்கூடிய காரியங்கள் குறித்து அறிவிக்கட்டுமா என்று நபியை நீங்கள் கேளுங்கள் என்று அல்லாஹ் குர்ஆனில் சொல்லித் தருகின்றான். அது என்னென்ன காரியங்கள்? நம்ம உலகத்தில் செயல்படக்கூடிய எல்லா காரியங்களும் நமக்கு இந்த உலகத்திலும் மறுமையிலும் வெற்றியை தருமா என்பதை பார்க்கும் பொழுது நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நிறைய காரியங்களை பட்டியல் போட்டு சொல்கின்றார்கள். குறிப்பாக தபரானி என்ற ஹதீஸ் நூலில் வரக்கூடிய ஒரே ஒரு ஹதீஸை மட்டும் இந்த ஜும்மா உரையில் சுருக்கமாக சொல்லலாம் என்று ஆசைப்படுகின்றேன். நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி தருகின்றார்கள், அன் அப்துல்லாஹ் இப்னு உமர் அனி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னஹு கால் வ அம்மல் முஹ்லிகாத், நம்மை அழிவில் ஆழ்த்தக்கூடிய, நம்மை அழிவிற்கு இட்டுச் செல்லக்கூடிய, நாளை மறுமையில் நம்முடைய வெற்றியை தடுக்கக்கூடிய காரியங்களில் சில, குறிப்பாக மூன்று என்னவென்று சொன்னால், ஃபஷஹுன் முதாழ் வ ஹவன் முத்தபழ் வ யஜாபுல் மர்இ பி நஃப்ஸிஹ், ரவாஹு தபரானி. மூன்று காரியங்கள் உள்ளன. அந்த மூன்று காரியங்கள் நம்மை இவ்வுலகிலும் நாளை மறு உலகிலும் மிகப்பெரிய அழிவிற்கு ஆழ்த்தி செல்லக்கூடிய காரியங்கள். எனவே இவற்றை நீங்கள் அவசியம் கண்டிப்பாக தவிர்ந்து கொள்ள வேண்டும் என்று நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித் தருகின்றார்கள். அதில் முதலாவது என்னவென்று சொன்னால் கருமித்தனம், கஞ்சத்தனம். அது எப்படிப்பட்ட கஞ்சத்தனம் என்று சொன்னால், முத்தா என்று பின்னாலே ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. என்னன்னு சொன்னா, இவர் கஞ்சனாக இருப்பது மட்டுமல்ல, தன்னுடன் சேர்ந்த அத்தனையும் கஞ்சனாக மாற்றி வைத்திருப்பார், கருமித்தனமாக மாற்றி வைத்திருப்பார். இவரும் செலவு செய்ய மாட்டார். இந்த செலவு செய்வது என்று சொன்னால் தனக்காக வேண்டி செலவு செய்வது ஒன்று உள்ளது, அதிலே கூட செலவு செய்ய மாட்டார். நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்திலே ஒரு சஹாபி வருகிறார்கள். வந்து அப்படியே நிற்கிறாங்க. அப்புறம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்க்குறாங்க. பார்த்தா அவரு ரொம்ப கசங்கன ஆடைகளை போட்டுக்கிட்டு ரொம்ப ஒரு மாதிரியாக இருக்கார், ஒரு பஞ்ச பராரின்னு சொல்லுவோம் மாதிரி அந்த மாதிரி இருக்கார். அப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்குறாங்க, உங்களுக்கு வசதி வாய்ப்புகள் உள்ளதான்னு கேட்குறாங்க. அப்போ அந்த சஹாபி சொல்றாரு, யார் சொல்லலாம் நல்லா நான் தொழில் பண்ணுறேன், என்கிட்ட வசதி வாய்ப்புகள் நிறையா இருக்கும்னு சொல்லும் பொழுது அதற்கு தகுந்தாற்போல் நீ நடந்து கொள்.
அப்படி என்று சொன்னால், நல்ல உனக்கு வசதி இருக்குன்னு சொன்னால் அதுக்கு தகுந்த மாதிரி நல்ல உடை அணி, நல்ல முகமலர்ச்சியுடன் இரு, நல்லபடியாக இரு, உன்னுடைய விஷயத்தில் நீ கஞ்சத்தனம் பண்ணாதே. சில பேர் அப்படி தான் நினச்சிருப்பாங்க, பெரும் கோடீஸ்வரனாக பணக்காரர்களாக இருப்பாங்க. ஆனால் பார்த்தோம்னு சொன்னால் ஒன்றும் இல்லாத ஏழைகளை போன்று கிழிந்த உடைகளையும் கந்தல் ஆடையும் அணிந்து கொண்டிருப்பார்கள். அப்போ என்ன நினைப்பாங்கன்னு சொன்னால், நம்மளை பற்றி எல்லாம் வந்து இவர் வந்து உலக பற்றற்றவர் நினைக்கணும்னு நினச்சிருப்பாங்க. இல்லை, அது இல்லை. உங்களிடத்துல இருந்தால் ஆடம்பரமாக இல்லாமல் உங்களுடைய வசதிக்கேற்ப உங்களுடைய உடைகளை கூட நீங்கள் அமைத்துக் கொள்ளலாம் என்று சலாசும் சொல்லித்தராங்க. அப்போ தனக்கு கஞ்சத்தனம் பண்ணுபவர், இதையும் மார்க்கம் தடுக்கின்றது. தன்னுடைய குடும்பத்திற்கு செலவு செய்யாமல் கஞ்சத்தனம் பண்ணுவார். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித் தருகின்றார்கள், நீ உன்னுடைய குடும்பத்திற்கு செலவு செய்யக்கூடிய அந்த ஒரு தீனார், ஒரு ரூபாய் என்பது அல்லாஹ்விடத்தில் மிகப்பெரிய நன்மைகளை பெற்றுத்தரக்கூடியது என்று சொல்கின்றார்கள். ஆக குடும்பத்திலும் கஞ்சத்தனம் வைக்கக்கூடாது. அதே போன்று அல்லாஹ்வுடைய பாதையில் செலவு செய்வதற்காக, அல்லாஹ்வுடைய காரியங்கள் செலவு செய்வதற்காக செய்யக்கூடிய செயல்பாடுகள் கஞ்சத்தனம் காட்டுவார். குடும்பத்துக்கு செய்வார், தனக்கும் செய்துப்பார். ஆனால் ஒரு நல்ல விஷயம்னு வந்தால், ஒரு மதரசா விஷயத்துக்கு வந்தால், அல்லது ஒரு பள்ளிவாசல் கட்டுவதற்காக வேண்டி வந்தால், அல்லது ஒரு கபர்ஸ்தான் சுவர் எழுப்புவதற்காக வேண்டி வந்தால், இது போன்ற விஷயங்களுக்கு செய்ய மாட்டார். அல்லது யாராவது ஏழை எளிய மக்களுக்கு உதவி செய்யணும், இல்லது வேற ஏதாவது ஒரு நல்ல காரியம் உதவி செய்யணும் அப்படின்னு கேட்டால் கை எடுக்க மாட்டார், செய்ய மாட்டார். இல்லை இல்லை இதான் நமக்கு ஒத்து வராதுன்னு சொல்லி ஒதுங்கி போய்விடுவார். இது போன்ற கஞ்சத்தனத்தையும் மார்க்கம் தவறானது என்று நமக்கு சுட்டி காட்டுகின்றது. இது போன்ற கஞ்சத்தனத்தையும் செய்யக்கூடாது. அடுத்து ஜக்காத்து கொடுப்பதில் கஞ்சத்தனம். ஜக்காத்து கொடுப்பதில் கூட என்ன செய்வாங்க, கணக்கு பார்த்து சரியா கொடுக்கணும்னு மார்க்கம் சொல்லும் பொழுது அதையும் கொடுக்க மாட்டாங்க. ஆயிலுக்கு ஒரு தடவை கொடுத்தா போதும், அல்லது ஒரு 10 லட்ச ரூபா கொடுக்கணும் அப்படின்னு சொன்னால் 1 லட்ச ரூபா கொடுத்தா போதும் அப்படி என்று கஞ்சத்தனம் பண்ணுபவர்கள். இந்த ஒட்டுமொத்தமாக எதுவெல்லாம் கஞ்சத்தனம் என்று நமக்கு வரையறுத்து சொல்லப்படுகின்றதோ அத்தனையும் நமக்கு நாளை மறுமையில் நஷ்டத்தை தான் ஏற்படுத்தும், அழிவைத்தான் கொடுக்கும் என்று நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித் தருகின்றார்கள். அடுத்து இரண்டாவதாக மனோ இச்சையை பின்பற்றுவது. யார் எது சொன்னாலும் நல்ல விஷயங்கள் சொன்னால் கேட்காமல், தெரிந்த உலமாக்களிடத்தில் அறிஞர்களிடத்தில் மார்க்க சட்டங்களை தெரிந்து கொள்ளாமல் வீடியோக்களை பார்த்து, அல்லது வேறு விதமான பேச்சாளர்களுடைய பேச்சுக்களை மட்டும் கேட்டு, அல்லது தனக்கு மனதிற்கு நல்லது என்றது மற்றதை மட்டும் நினைத்து கொண்டு இது செஞ்சால் ஓகே, இது இப்படி தான் செய்யணும், அதுதான் சரி, தன்னுடைய மன இச்சை என்ன நினைக்கின்றதோ அதை மட்டுமே பின்பற்றி வாழக்கூடிய அந்த குணம், நல்ல விஷயங்களோ கெட்ட விஷயங்களோ நமக்கு மார்க்கம் வரையறுத்திருக்கின்ற அந்த வரைமுறைகளை எதுவும் கணக்கில் கொள்ளாமல், அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா குர்ஆனிலே சொல்லும் பொழுது, யார் ஒருவர் மன இச்சையை பின்பற்றி வாழ்கின்றார்களோ அவர்களுடைய ஒதுங்கும் இடம் நரகம் என்று அல்லாஹ் தஆலா குறிப்பிட்டு காட்டுகின்றார். யார் மனதை தூய்மைப்படுத்தி அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை எதிர்பார்த்து செயல்படுகின்றாரோ அவர் ஒதுங்கும் இடம், செல்லும் இடம் சுவர்க்கம் என்று அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே சொல்லித் தருகின்றான். ஆக இந்த மனோ இச்சை இருக்கிறது அல்லவா, அது மிகப்பெரிய அழிவை தேடித்தரக்கூடியது. அதை நம்முடைய வாழ்க்கையில் முன்மாதிரியாக கொண்டு வருவது மிகப்பெரிய ஒரு நஷ்டத்தை ஏற்படுத்தக்கூடியது என்று நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லித் தருகின்றார்கள். எனவே அன்பிற்கினிய பெருமக்களே, மனோ இச்சை என்பது நம்மை அழிவின் பட்டு பால் இழுத்து செல்லக்கூடிய, அழிவின் பக்கம் கொண்டு செல்லக்கூடிய மிகப்பெரிய ஒரு ஆயுதம் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. நினைச்சதெல்லாம் செய்கிறது, நினைச்சதையெல்லாம் பார்க்கறது எல்லாம் என்ன செய்யறது, இது வந்து தவறுன்னு சொன்னா கூட ஏற்றுக்கொள்வது கிடையாது. எனக்கு என்ன, நான் என் விருப்பம் பிரகாரம் தான் செய்வேன், என்னுடைய மனசு சரின்னு சொல்லிடுச்சு, அவருடைய மூளை சொல்றதை கேட்கறது கிடையாது, அல்லது அந்த மனதிற்கு மாற்றமாக சொல்லக்கூடிய செய்தியை கேட்கறது கிடையாது. ஷைத்தான் மனசுக்குள்ள உள்ள உட்கார்ந்து இது சரி, இது சரி, இது சரி என்று அவரை தூண்டி விட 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 அது அத்தனை என்ன செய்வார்னா சரி என்று சொல்வார். இது பெரிய அழிவிற்கு செல்லக்கூடிய ஒரு காரியம் என்பதை நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித் தருகின்றார்கள். மூன்றாவது செயல்பாடு என்னவென்று சொன்னால், தன்னை சிறந்தவனாக கருதி கொள்ளுதல், தன்னைத்தானே புகழ்ந்து கொள்ளுதல். இவருக்கு படிப்பு இருக்கும், அறிவு ஆற்றல் இருக்கும், அல்லது பெரிய வருமானம் இருக்கும், அல்லது பெரிய மில்லியன் ட்ரில்லியன் கணக்கில் சம்பாதித்து வைத்துக் கொண்டிருப்பார். ஆனால் இவர் தன்னைத்தானே சிறந்தவன், உலகத்தில் என்ன மிஞ்சியவன் யாரும் கிடையாது, நான் தான் உலகத்தில் பெரிய அறிவாளி, நான் சொல்றது தான் கேட்கணும், நான் சொல்றது தான் சரி, என்னை எல்லோரும் புகழ வேண்டும், என்னை எல்லோரும் ஆராதிக்க வேண்டும், என்னை எல்லோரும் பாராட்ட வேண்டும், நான் ஒரு சின்ன செயல் செய்தாலும் கூட அதுக்கு எனக்கு பாராட்டு மழை பொழிய வேண்டும். இப்படி தன்னைத்தானே சிறந்தவனாக கருதுதல் இருக்கா இல்லையா, இது நாளை அழிவில் அழித்து செல்லக்கூடிய ஒரு பண்பு என்று நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்லித் தருகின்றார்கள். பாருங்க, உலகத்தில் பாருங்க, நிறைய பேர் நம்ம பார்க்குறோம். ஏழையா இருப்பார், கொஞ்சம் செல்வந்தனா மாறிட்டார் அப்படின்னு சொன்னால் அந்த ஏழ்மை நிலையை மறந்து விடுவார். என்ன நினைப்பாருன்னு சொன்னால், நான் பணக்காரன் ஆயிட்டேன், அப்போ என்ன அடுத்தவங்க பாராட்டணும், அப்போ நான் தான் என் குடும்பத்திலே மிகச் சிறந்தவன், என்னை தவிர வேறு யாரும் கிடையாது. இப்போ ஏற்கனவே ஏழ்மை நிலையை மறந்து பணக்காரனாக வந்த பிறகு அந்த குணம் அப்படியே மாறிட்டு இருக்கும். அல்லது படிக்காமல் இருக்கக்கூடிய ஒரு குடும்பத்திலிருந்து, ஒரு சமூகத்திலிருந்து படித்து மேலே வந்த உடனேயே என்னை விட படித்தவன் வேறு யார் இருக்கார், அப்போ நான் படிச்சிருக்கிறேன், என்னை இந்த சமுதாயம் பாராட்ட வேண்டும், என்னை புகழ வேண்டும், ஆனால் சமுதாயத்துக்கு நான் எதுவும் செய்ய மாட்டேன். அப்போ தன்னைத்தானே என்ன செய்வதுன்னு சொன்னால் புகழ்வதற்குண்டான வாய்ப்பை ஏற்படுத்திக் கொள்வது, தான் சிறந்தவன் என்று கருதுவது. அல்லது வேறு விதமான முறையில் மக்களுக்கு நல்லது செய்வது என்பது ஒரு ரெண்டு விதமாக இருக்கு. ஒரு காரியத்தை செலவு செய்கிறோம், ஒரு காரியத்துக்கு உதவி செய்கிறோம்னு சொன்னால் ஒன்று மறைவாக செய்யலாம் அல்லது பகிரங்கமாக செய்யலாம். மறைவாக செய்வது ரொம்ப உயர்ந்த குணம். காரணம் அது அல்லாஹுக்கும் இவருக்கும் உள்ளது. ஒருத்தர் ஏழை வராரு, உதவி கேட்கிறாரு, செய்கிறோம், அல்லது வேறு விதமான நல்ல உதவிகள் செய்கிறோம், தெரியாமல் செய்து கொள்வது, இது அல்லாஹுக்கு மிக உகந்த செயல். வெளிப்படையாக தான தர்மங்கள் பண்ணலாம், வெளிப்படையாக நல்ல காரியங்கள் செய்யலாம், நான் தான் செய்தேன்னு கூட சொல்லலாம். அது எப்போது என்று சொன்னால் பிறரும் அதை பார்த்து செய்ய வேண்டும், பிறரும் அதை பார்த்து அவர்களும் தான தர்மங்கள் செய்ய முன்வர வேண்டும், பிறரும் அதை பார்த்து அடுத்தவர்களுக்கு உதவி செய்வதற்கு அந்த வாய்ப்பை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும் அடிப்படையில் பகிரங்கமாக செய்வதற்கு மார்க்க அனுமதி வழங்குது. ஆனால் இதற்கு மாற்றமாக பகிரங்கமாக செய்வது புகழுக்காக, பாராட்டுக்காக, அடுத்தவர்கள் நம்மை மேலோங்கி வைக்க வேண்டும் என்பதற்காக, தன்னைத்தானே புகழ்ந்து கொள்வதற்காக. சில பேர் பார்க்குறோமா இல்லையா, அரசியல்வாதிகளை பார்க்குறோம், பெரிய பெரிய தொழிலதிபர்கள் பார்க்குறோம், பணத்தை கொடுக்கறது, மேடையில் என்ன புகழ்ந்து பேசு, அல்லது வேற எங்கேயாவது ஒரு கூட்டம் நடந்தால் அங்கே என்ன புகழ்ந்து பேசு, என்ன புகழ்ந்து பேசிக்கிட்டே இருக்கணும், அதை காது குளிர நான் கேட்கணும், என் மனசு அதன் மூலமாக ஆனந்தம் அடையணும்னு நினைக்கிறாங்களா இல்லையா? இது அழிவில் ஆழ்த்தக்கூடிய பண்பு என்று நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு தெளிவாக சொல்லித் தருகின்றார். எனவே நாம் உலகத்தில் நல்லது செய்யும் பொழுது, நல்ல காரியங்கள் செய்யும் பொழுது அல்லாஹ்விற்காக வேண்டித்தான் செய்ய வேண்டும் என்ற அந்த உயர்ந்த பண்பு நம்முடைய உள்ளத்தில் வர வேண்டும். அதுவில்லாமல் அழிவில் ஆழ்த்தி செல்லக்கூடிய எத்தனையோ குணங்கள் இருந்தாலும் கூட இந்த மூன்று குணங்கள், ஒன்று கஞ்சத்தனம், இரண்டாவது மன இச்சையை பின்பற்றி நடப்பது, மூன்றாவது தன்னைத்தானே பெருமை அடித்து பெருமை சிறந்தவன் என்று சொல்லிக் கொள்வது, தனக்குத்தானே புகழாரம் சூட்டிக் கொள்வது. இந்த மூன்று குணங்கள் இம்மையில் மட்டுமல்ல, நாளை மறுமையிலும் நம்மை அழிவில் ஆழ்த்தக்கூடிய செயல்பாடு என்று நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய இந்த ஹதீஸ் பல்வேறு விதமான தலங்களிலே வருது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு சஹாபி வராங்க, நடுநடுங்கி வராங்க. ரசூலுல்லாஹ் வந்து இந்த உலகத்துடைய அருட்கொடை, மிகப்பெரிய அருட்கொடை, இந்த உலகத்திற்கு நல்வழி காட்ட வந்தவர்கள். அரபு நாடுகளில் ஒரு பழக்கம் என்னன்னு சொன்னால், அந்த குலத்தினுடைய தலைவர்களை பார்க்க செல்லும் பொழுது, மன்னர்களை பார்க்க செல்லும் பொழுது எல்லாமே இந்த கூனி குறுகி போகணும். ஏன்னா அவர் சிறந்தவர், அவர் உயர்ந்தவர் அப்படின்றதுக்கான இந்த கூனி குறுகி உடம்புல நடுங்கி போவாங்களாம். அதே மாதிரி ஒரு கிராமத்திலிருந்து ஒரு சஹாபி ரசூலுல்லாஹி பார்க்க வராங்க முதல் தடவை. அப்போ முதல் தடவை பார்க்க வரும் பொழுது ரசூலுல்லாஹ் பார்த்து பயந்த நிலையில, சாதாரண ஒரு மனிதன் என்ன நீங்க பார்க்க வரும் பொழுது இது போன்ற பயம், அச்சம் அல்லது வேறு விதமான மரியாதைகள் எதுவும் தேவையில்லை என்று உலகத்திற்கு அருட்கொடையாக வந்துதித்த அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே இவ்வளவு பெரிய சிறந்தவர்கள், அவர்களே தன்னை சாதாரணமாக நினைத்து கொண்டிருந்தால் நாம் இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய நிலத்தில் நமக்கு பதவியோ பட்டமோ படிப்போ ஏதாவது ஒன்று அதிகமாக கிடைக்கும் பொழுது நாம் பெரிய ஆளாக நம்மை கருதுவது மிகப்பெரிய அழிவை தேடித்தரக்கூடிய செயல் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். என் அன்பிற்கினிய பெருமக்களை எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலா இந்த மூன்று தீய குணங்களை முழுமையாக யாரிடத்திலும் இருக்கக்கூடாது, மூமின்களிடத்தில் இருக்கக்கூடாத குணங்கள் இந்த மூன்று.
இந்த குணங்கள் அப்படி இருந்தது என்று சொன்னால் நம்மை மாற்றிக்கொள்ள வேண்டும். அந்த மாற்றிக்கொள்வதுதான் நம்மை வெற்றிக்கு அழைத்து செல்லக்கூடிய வழியாக இருக்கும். இல்லை என்றால் நாளை மறுமையில் மிகப்பெரிய கை சேதத்திற்குள்ளான மக்களாக மாறக்கூடிய துர்பாக்கிய சூழ்நிலை ஏற்பட்டு விடும். என் அன்பிற்கினிய பெருமக்களை, எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா இந்த மூன்று அழிவை தரக்கூடிய தீய குணங்களிலிருந்து நம்மையும் நம் சமுதாயத்தையும் நம் குடும்பத்தையும் காப்பாற்றி எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா நேர்வழிப்படுத்தக்கூடிய நல்ல வெற்றியை தரக்கூடிய குணங்களை உடைய மக்களாக நம் அனைவரையும் அல்லாஹ் தஆலா மாற்றி அமைப்பானாக. வாஹிர் தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். பாரக்கல்லாஹு லனா வலக்கும் ஃபில் குர்ஆனில் அலீம் வனஃபானா வய்யாக்கும் பில் ஆயாத்தி வ திக்ரில் ஹக்கீம். இன்னஹு தஆலா ஜவாதுன் கரீமுன் மலிகுன் பர்ரு ரவுஃப் ரஹீம் ரப்புன் ஹலீம். ஃபஸ்தக்ஃபிருஹு.